அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் நானூற்றி எட்டாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாம் ஏ போர்டில் மூணு ஆறு கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஏபி போர்டில் ஆறு அஞ்சு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபது கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பது கொடுத்துருந்தோம். ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தாறு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தாறு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது ஐநூற்றி அறுபது கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபது கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி அறுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு பாஸ் ஆயிருக்கு, அஞ்சு ரெண்டும் பாஸ் ஆயிருக்கு, ஆறு அஞ்சும் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. பாக்ஸ் நம்பரில் ஏபி போர்டில் இன்றைக்கி ஆறு அஞ்சு பாஸ் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த மாதத்தோட கடைசி ட்ரா பார்க்க போகிறோம். Karunya அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ட்ரா. ஓல்டு ரிசல்ட் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஓல்டு ரிசல்ட்டையுமே ட்ரா நம்பர் வச்சு எப்படி கெஸிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஆறு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது முந்நூற்றி நாற்பது, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, அறுநூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது, அறுநூற்றி ஐம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி மூணு, ஜீரோ ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு, ஜீரோ ஐம்பத்தி மூணு. அடுத்தது எண்பத் எட்நூற்றி ஐம்பத்தாறு, எட்நூற்றி நாற்பத்தாறு, எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தெட்டு, நானூற்றி முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தெட்டு, ஐநூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. முந்நூற்றி நாற்பது, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, எட்நூற்றி ஐம்பத்தாறு, ஐநூற்றி முப்பத்தெட்டு, நானூற்றி அறுபத்தெட்டு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது முப்பத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு, நாற்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு அம் நாற்பத்தெட்டு ஐம்பது ஜீரோ அஞ்சு ஜீரோ நாலு எண்பத்தஞ்சு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பது அறுபத்தெட்டு அறுபது முப்பத்தெட்டு அறுபத்தி அறுபது எண்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து கர்னியா தனியாக பிரிச்செழுதி இதில் இதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் எட்நூற்றி எழுபத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொம்போது இரநூத்தி எண்பது. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி இருபத்தொ ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தொன்பது எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம் அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினேழு நானூற்றி எட்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் ஐநூற்றி பதினேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு நானூற்றி தொண்ணூறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஒன்று. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. ஜீரோ பத்தொம்பது ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு ஜீரோ ஆறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்மள பாஸ் இருக்குது. இரநூத்தி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு பத்து. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி எட்டு.
எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தி எம் எட் எழுநூற்றி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தேழு எட்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ஏழு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எழுபத்தேழு எண்பத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் ட்ரிபிள் செவன் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது ஐநூற்றி பதினேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும், அதாவது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாலு நூற்றி முப்பது. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாலு. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி எழுபத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தெட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல் கிரம நம்பர் எட்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தெட்டு. நண்பா, அந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பெருக்கல் முறையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தா வின் ஆயிருக்கு. அதாவது ஐநூற்றி முப்பது கொடுத்துருந்தா அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அதுவும் போக கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம பார்த்தோம்னா இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தோம்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் யாரும் ஜாயின் பண்ண மாதிரி தெரியல. நம்ம இனிமேல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி சொல்ல மாட்டோம் நண்பா. ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து தான் நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்டுருக்குறோம். ஆனால் நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு பத்து கே இல்லைன்னா எட்டு கே வியூஸ் வந்தால் கூட பரவாயில்ல நண்பா. ஒரு ஆயிரம் வியூஸ் தான் வருது. அதனால தான் நம்ம மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க ஜாயின் பண்ணுங்க கேட்குறோம் நண்பா. மற்றபடி ஒன்றும் இல்லை நண்பா. நன்றி நண்பா.